இங்கே பாருங்க, இவங்களும் சாப்பிட்றாங்க. அடா சிரிப்பா பாரு, வேற லெவல். கொஞ்சம் பழைய சோறு இருந்தா வேற மாதிரி இருக்கும்ல.
ம் பழைய சோத்துக்கு அதுக்கும்
இது பூவு.
வெங்காயம் நல்லதுதான் மேம்.
ஐயோ யார்ட்டையும் பேச முடியாது, பூ சாப்பிடணும் போல இருக்கு எனக்கு. ஆனால் வாயெல்லாம் நாருமே. இது வந்து அப்படியே நிழல் காய்ச்சல இங்கேயே வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன், அப்படியே இருக்கட்டும்.
செல்லக்குட்டீஸ், நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா டிசம்பர் மந்த் வந்து நம்ம ஊண்டி வச்ச வெங்காயம். இது ஒரு சூப்பர் ஸ்டோரி. என்ன ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, தோட்டத்து வேலையை வந்து வண்டியில் வந்து வெங்காயம் விற்றுட்டு போனாங்கங்க. இப்போ தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களாம் வாங்கினாங்க. நான் இருந்துட்டு ஓகேன்னு வாங்க போனேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இந்த கூடையில் முளைச்சிருந்துச்சு. அதை வந்து ஊண்டி வச்சா வருமான்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க வரும்னாங்க. இது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். தூக்கி போட்ட வேண்டியதாம்மா, சில பேர் முளைச்சதை வாங்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுலேயே ரொம்ப ஹெல்த்தியாலாம் கிடையாது. ஏன்னா அவங்கக்கிட்ட இருந்து நம்ம வாங்குகிறோம், காசுக்கு கிடையாது, சும்மா தான் அப்படின்றப்போ குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் அந்த முளைச்சிருந்தது. சுற்றியில் இருக்க ஸ்கின்னெல்லாம் ஆல்மோஸ்ட் போயிடுச்சு. நடுவில் அந்த தண்டு மட்டும்தான் இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து விதைக்க போட்டோம். அப்புறமா தான் தெரியும் அதில் பெரிய வெங்காயமும் வாங்கினோம் ஒரு அஞ்சு கிலோ. அதில் இருந்து ஒரு ஹாஃப் கேஜிஸ் இருக்கும். நான் வந்து அதையும் ஊண்டி வைக்கலாம். அதுலேயும் பச்சை பச்சையாக குருத்து வந்துருந்துச்சு. சரி ஓகேன்னு ஊண்டி வச்சோங்க. அதுலேருந்து பூ வந்தது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். இதுதான் வெங்காயம் பூ. பூவும் வாசமாக இருந்துச்சு, சமைக்கலான்னு சொன்னாங்க. அறுவடை பண்ணினதை பார்க்கலாம் வாங்க.
வெங்காயம் இப்போ நாங்கள் வந்து தொண்ணூறு நாள் கழித்து அறுவடை பண்ணியிருக்கோம். தொண்ணூறு நாள் இல்லை, எண்பது நாள் இருக்கும். டிசம்பர்னாக்கும் டிசம்பர் ஃபுல்லாக ஜனவரி ஃபுல்லாக போய் ஃபெப்ரவரியில் என்ன ஃபெப்ரவரி முடிஞ்சிருச்சா இல்லையா? இல்லை இப்போ தானே தொடங்கியிருக்கு. ஆனால் பரவாயில்ல, நாங்கள் வச்சது அரை கிலோ வெங்காயம் தான் இருக்கும். என்னப்பா அரை கிலோவாக இருக்கும்?
அரை கிலோ தான், அரை கிலோ தான் இருக்கும்.
அரை கிலோ தான் இருக்கும். இங்கே பாரு, நல்லா பிடிச்சி வந்திருக்கு, பரவாயில்ல.
நல்லா வருங்க.
மொதல் விவசாயமே ஓகே தான் எங்களுக்குன்னு தோணுது. வெங்காயம் உடனே கமெண்ட் பண்ணிடாதீங்க சேல் பண்ணுங்கன்னு சொல்லி. தயவுசெய்து அதை கேலி பண்ணுறதுக்கு பண்ணுறீங்களா இல்லை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு பண்ணுறீங்களா? நான் சாந்தி காமிக்கவா? வெங்காயத்தை கடிச்சு திங்கிறா. காமிங்க, கையை காமி.
அப்பா
இது தேவையாது டீ குடிக்கிற நேரத்தில்.
எவ்வளோ காட்டமாக இருக்கு.
என்னடி இப்படி நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்ல வெங்காயம். ரொம்ப முறுக்கு முறுக்குன்னு திங்கிறானா.
அப்படியா?
ம்
முறுக்கு முறுக்குன்னு திங்கிறது நானும் பார்க்குறேன். இப்போ டீ குடிக்கணும் பரவாயில்லையா?
ஆ
இதில் பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து பறிச்சுட்டு வந்துருச்சு. எங்கே இருங்க, இது பெரிய வெங்காயம் ஆக்சுவலி. கண்ணு தானே சின்ன வெங்காயம் மாதிரி இருக்கு.
சின்ன வெங்காயம் தான் மேம். பூ இதில் வந்துருச்சு.
சின்ன வெங்காயம் தான்.
இதுவும் வந்துருச்சு.
சின்ன வெங்காயத்துலேயும் பூ வந்துருச்சா?
பூ இருக்குதான், அது பூரா சின்ன வெங்காயம் தான்.
ஏ இங்கே பாருங்க, சின்ன வெங்காயத்தோட பூ. எடி அப்போ விதைக்கி வச்சிருக்கலாம் முடி. பார் சாந்தி, இது என்ன சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமா?
இதெல்லாம் சின்ன வெங்காயம் தான் மேம்.
சின்ன வெங்காயம் மேம்.
அப்படியா? என்ன சாப்பிட்றீங்களா?
பெருத்திருக்கு. ம்
இங்கே பாருங்க, இவங்களும் சாப்பிட்றாங்க. ஆடா சிரிப்பா பாரு, வேற லெவல். கொஞ்சம் பழைய சோறு இருந்தா வேற மாதிரி இருக்கும்ல.
ஆ பழைய சோறுல ஒரு மோர் சோறு செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு வெங்காயத்துக்கு அதுக்கும்.
ச்சே, செமையா இருக்கும். இது பூவு.
வெங்காயம் நல்லதுதான் மேம்.
ஐயோ யார்ட்டையும் பேச முடியாது, பூ சாப்பிடணும் போல இருக்கு எனக்கு. ஆனால் வாயெல்லாம் நாருமே, ஆசையா இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க.
நாரும் தான் கொஞ்சம் வதங்க.
ம், உங்களுக்கு உரப்பு தாங்காது.
வேணாம், என் உரப்பு தாங்காது, உண்மைதான். சரி என்ன பண்ணுவோம் இப்போ இது எல்லாத்தையும்?
ஆ ஆ காய வைக்கணும் வரிசையா.
சரி வாய்.
ஆவாரம் பூவு அதெல்லாம் விற்கிறாங்க.
ஆ
நம்ம
அதெல்லாம் வந்து சுகருக்கு பொடி பண்ணி அது தயார் பண்றாங்க.
ம் ஆவாரம் பூவெல்லாம் இங்கே எங்கள் காடு ஃபுல்லாக வர வழியில் ஃபுல்லாக பார்ப்போம்.
இங்கதான் அவ்வளவு இருக்கு. எங்க தோட்டத்துக்குள்ள அந்த கோயில் முந்திரியெல்லாம் அவ்வளவு இருக்கு அந்த பூவு.
பறித்து வச்சு நிழல்ல போட்டு. யார் நானா?
நேத்து தான் நான் பாக்குறேன் அந்த சந்தையில, காய்கறி சந்தையில அந்த பூவு,
இருக்குண்ணா.
ஆ
ம்
இந்த வழுக்க நம்ம பூண்டு வெட்டி போடுவோம் பாரு, அதெல்லாம் வச்சு
ஏய் அது மட்டுமா? இரு வரேன். எதுக்கு சண்டை?
ஏன் கொடைக்கு வர்றவள நீ ஏன்டி கூப்பிடுற அப்படிங்கிறா ஒருத்தி.
ஏய் ஆவாரம் பூக்கு அவ்வளோ டிமாண்டு பாருங்க. மக்கள் எப்படி இயற்கை வளத்தை வச்சுக்கிட்டு அதை சந்தைப்படுத்த தெரியாமல் இருக்காங்க நம்ம தங்கங்கள்.
ஐயோ நாங்க நம்ம அங்கிட்டெல்லாம் நாங்க அது நல்லா இருக்கு.
ம்
அதனால
பாருங்க இங்கே ஆவாரம் பூவு இன்னும் நிறைய இங்கே இருக்கிறதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. இந்த இதையும் வச்சுக்கப்பாங்கிட்டு. ஆனால் அது நல்லா தான் இருக்க மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு.
பரவாயில்ல. நாங்கள் அவ்வளோத்துக்கும் நம்ம ஏய் சாந்தி ஊண்டி வச்சது ஒன்றும் நம்ம விதைக்கணும்னு ஒன்றும் வாங்கலை. அவன் வண்டியில் வந்தவன்ட்டு முளைச்சி போயிருந்தது ஊண்டி வச்சோம்.
முளைச்சிருந்ததை வாங்கினது.
நாங்கள் ஒன்றும் காசுக்கெல்லாம் வாங்கலை இது நினைக்கிறேன்.
ஒரு நாள் வெங்காயம் தக்காளி வாங்கையில
ம் அந்த அம்மா வந்து கொட்டை தான் போணுச்சு. ஏன்னா முளைச்சதை யாரும் வாங்க மாட்டாங்கன்றதுல நாங்கள் என்ன பண்ணோம், முளைச்சதையாக எடுத்து எடுத்து குட்டி குட்டியாக இருக்கிற தூக்கி தூக்கி ஊனி வச்சோம். அது ஆனால் இப்படி வரும்னு நான் நினைக்கல. ஓகே தான், ஃபஸ்ட்டு விவசாயம் இந்த மாதிரி வந்தது. என்னப்பா
வெங்காயத்தை சீக்கிரம் காய வச்சு அள்ளிருங்களேன்னா தின்னு முடிச்சிருவேன்.
எவ்வளோ காரமா இருக்கு.
இது பாரு, இது பெரிய வெங்காயம் இல்லைங்கிறியா?
இல்லை மேம், அது
இல்லை அது பெரிய வெங்காயம் மாதிரி தான் தெரியும்.
வெங்காயத்தை சீக்கிரம் காய வச்சு அள்ளிடுங்க, இல்லைன்னா நான் வந்து தின்னு முடிச்சிருவேன். ஆ நல்லா வெங்காய கலரில் ஒரு நைட்டியை போட்டுக்கிட்டு
வெங்காயம் மாதிரி
பாரு, வெங்காய கலரில் ஒரு நைட்டி, இது ஒரு வெங்காயம். இங்கே பாரு செமையாக வந்துருக்குது.
குழம்பு கரைஞ்சோன்னா டெய்லி தின்னுக்கிட்டு தான் மேம் இருப்பேன்.
ஐயோயோ சின்ன பிள்ளையாட்டமா? சின்ன பிள்ளையில தான் வெங்காயம் தக்காளி திம்போம்.
அது தின்னோம்னா வாயெல்லாம் ஒரு மாதிரி அந்த வாடை அடிக்கும்.
வாடை அடிக்கணும். அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறேன் நாருன்னு சொல்லுவாங்க.
ம்
அடுத்தவங்க நார் நம்மளுக்கு நாருது.
தின்னுக்கிட்டு போய்
இந்தாங்க மேம்.
என்னடி புது கதையா இருக்கு. அடுத்தவங்களுக்கு தானே நாறுது, நம்மளுக்கு நாறுது. இந்த கதை நல்லா இருக்கே இலக்கியா, சத்தியமா எதிர்பார்க்கல. என்ன முறிச்சு முறிச்சுன்னு இப்படி சாப்பிடுறாங்க. நான்லாம் வெங்காயம் ரைட்டால வந்தாலே ஐயோ அடுத்தவங்களுக்கு நாருமே அப்படின்ட்டு வந்து, பட் உங்களை மாதிரி தான் இருக்கணும். என்ன அடுத்தவங்களுக்கு தானே நாறுது, நம்மளுக்கு நாறுது?
அடுத்தவங்க தானே நம்மளுக்கு நாருது.
நம்ம வாய்க்குள்ள நமக்கு நாருது.
நம்மளுக்கு தான் நம்ம வாழணும், தெரிஞ்சுக்கோங்க. யாராவது வெங்காயம் நாருன்னு சாப்பிடாம இருந்தீங்கன்னா அந்த டயலாக் பிடிச்சிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு தானே நாறுது, நம்மளுக்கா நாறுது?
பேச பிடிக்கலன்னா போகிறாங்க.
வெங்காயம் நாருதுன்னு
ஆமாம்,
பேச பிடிக்கலைன்னா போகிறாங்க. நம்மளுக்கு நாறுது, அவங்களுக்கு தானே நாறுது. நம்மளை பிடிச்சிருந்தா வெங்காயம் நாறுனாலும் பேசணும், கரெக்டா?
என்ன காய போட்டோன்னு வெயில் போயிடுச்சு.
பரவாயில்ல, இந்த வெயில் தான் போதும், மிதமான வெயில். இது எத்தனை கிலோ தேரும் கமெண்ட் பண்ணுங்க தங்கங்களா. எத்தனை கிலோ தேரும் தெரியல. ம் எவ்வளோ தேரும்? ரெண்டு கிலோ
ரெண்டு கிலோவுக்கு மேலே தேரும்.
ரெண்டு கிலோ வரும். ரெண்டு கிலோ வரும்.
ரெண்டு கிலோ வரும்.
மேலே இங்கேயே ஆஞ்சு ரெடி பண்ணி பார்ப்போம். ம் இப்போ ஆனியன் பார்த்திங்கன்னா இது எல்லாமே நான் இப்போ கட் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
சில ஆனியன் கீழே ஒழுங்காக வரல, ஆனால் தாள் நல்லா இருக்குன்றதுக்காக இதை கொண்டு போய் வீட்டில் இந்த இதோட இதோட கட் பண்ணி ஏதாவது பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதையும் இந்த லைனில் இருக்குது பாருங்கள். இவங்களை ஃபுல்லாக இனிமேல் தான் கட் பண்ணணும் எல்லா வேலையும். இதை இப்போ கட் பண்ணி போட்டுட்ருக்கேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். வெங்காயம் இப்போ தான் நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். எங்களுக்கு கிடைக்குமா சிஸ்டர்னு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. கஸ்டமர் தான் அவங்க. அப்புறம் கேட்குறீங்க. எனக்கு ஆக்சுவலி என்னென்னா, இது ஏன் நான் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன்னா, அந்த வீட்டுக்கு போய்ட்டு இந்த இவ்வளோ நீளம் இவ்வளோ நீளம் இந்த திக்காக சூப்பராக இருக்குது. இதை கட் பண்ணி முட்டைக்கு இன்றைக்கி இது பண்ணிக்கிறலான்னு சொல்லிட்டு அதை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு தான் கட் பண்ணணும். இதை கட் பண்ணிட்டு அலசிட்டு அதை போட்டுக்கலான்னு பார்க்குறேன். இதெல்லாம் வந்து இப்போ தான் நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். நான் நினைக்கவே இல்லை இவ்வளோ வெங்காயம் வரும்னு. யூடியூப்லேயும் வீடியோ அப்லோட் பண்ணேன். வெங்காயம் ஆக்சுவலி நான் யாரும் கொடுக்குற மாதிரி இல்லைன்னா வீட்டில் கொஞ்சோண்டு இருந்தால் போதும். நான் கால் கிலோக்கும் கம்மியாக தான் உண்டி வச்சேன். ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோவுக்கு வரும் போல். பாருங்கள், ஏ இதுவே வெயிட் இருக்குது. நான் மொத்தம் வெயிட் போட்டுட்டு சொல்கிறேன். இது வந்து அப்படியே நிழல் காய்ச்சல இங்கேயே வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படியே இருக்கட்டும், பார்த்துக்கலாம் எப்படி ப்ராசஸ் பண்ணுறோன்னு அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். காத்தார இப்படி இருக்கட்டும்னு விட்டுட்டேன்.
செல்லக்குட்டீஸ், வண்டியில் கொண்டு போன வெங்காயத்துலேருந்து உண்டி வச்சதுலேருந்து இவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னா நான் திங்க் பண்ணுறேன், நல்ல விதை வெங்காயமாக நான் உண்டி வச்சுருந்தா இன்னும் எவ்வளோ மகசூல் எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லி. உண்மையிலே நல்ல ஆட்டு சாணம் மாட்டு சாணம் எரு போட்ட செம்மண், அந்த கலவையில் எல்லாமே என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க வந்து வெர்ஜின் சாயில், அதில் எது வச்சாலும் சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, சூப்பராக வந்திருக்குது. இனி வீட்டுக்கு தேவையான வெங்காயத்தை நான் இந்த மாதிரி வெங்காயம் வச்சு வச்சே உருவாக்கி எடுக்கலாம் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வெங்காயத்துக்கு சீசன்லாம் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் நான் விதைச்சி வச்ச ப பருவம் வந்து கரெக்டானதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பி. இந்த மாதிரி ஒரு கால் கிலோ வெங்காயத்தை அரை கிலோ வெங்காயத்தை ஊண்டி வச்சோன்னாலே நாலஞ்சு கிலோ வரும். நாலஞ்சு கிலோ கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். ஒரு போகம் போட்டு எடுக்கிறதுக்குள்ளே இப்போ ஒரு நாலு கிலோ எடுத்தோன்னா அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு வருமா தெரியல, ஒரு மாதத்துக்கு வருமா, திரும்ப அடுத்து இப்படி ரொட்டேஷன்லேயே இது பண்ணிகிட்டே இருக்கலாம் அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. பட் எனக்கு ரொம்ப சந்தோஷம், என் கையால் இந்த மாதிரி வெங்காயம் வச்சு நான் இவ்வளோ அறுவடை எடுப்பேன்னு நினைக்கல. விளையாட்டு போல் பண்ண ஒன்று பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ கிடச்சிருக்குது. ரொம்ப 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 சந்தோஷம். இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் வச்சு நிறைய பண்ணணுன்னு ஆசையும் இருக்குது. Next next videos.